அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 2026 தை மாதம் மாட்டுப் பொங்கல் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பொங்கல் பண்டிகையின் முக்கிய திருவிழாக்களில் ஒன்று மாட்டுப் பொங்கல். இயற்கையை வழிபட்ட பிறகு கோமாதா என்கின்ற மாடுகளை வழிபட்டு அவற்றிற்கு நன்றி தெரிவிக்கும் திருநாளாகும். இந்த தினத்தில் இந்த ஆண்டு என்ன சிறப்பு உள்ளது, எந்தெந்த நேரத்தில் மாட்டுப் பொங்கல் வைத்து வழிபட வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டு அந்த நேரத்தில் பொங்கல் வைத்தால் மாபெரும் சிறப்பம்சம். பொங்கல் பண்டிகையின் மூன்றாவது தினத்தில் கொண்டாடுவது மாட்டுப் பொங்கலாகும். வீட்டை சுத்தம் செய்து தேவையற்ற பொருட்களை வெளியேற்றி போகி பண்டிகையுடன் துவங்கும் பொங்கல் பண்டிகையின் இரண்டாவது நாளும் முக்கிய நாளுமான தை திருநாளன்று விவசாயத்திற்கு அருள் செய்யும் சூரிய பகவானை வழிபட வேண்டும். அதனைத் தொடர்ந்து மூன்றாவது தினத்தில் உழவு தொழிலில் விவசாயிகளுக்கு துணை நிற்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் நாளாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இதனை பட்டி பொங்கல் அல்லது கன்று பொங்கல் என்றும் அழைக்கிறார்கள். விவசாயத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் பசுக்கள் மற்றும் காளைகளுக்கு நன்றி செலுத்துவதே மாற்றுப் பொங்கல் கொண்டாடுவதாகும். இன்றைய நாட்களில் சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு மாடுகளை குளிப்பாட்டி அதற்கு வண்ண பொடிகள், அதாவது வண்ண பொடிகள் இட்டு அந்த மாடுகளை அழகு சேர்த்து அதர்களுக்கு பொங்கலிட்டு அருமையாக உணவு படைத்து அதனை கௌரவிக்கும் இந்த மாட்டுப் பொங்கல் மக்கள் மனதில் என்றென்றும் நீங்காத ஒரு அற்புதமான பண்டிகையாகும். முக்கியமாக உயிரினங்களை பாசமாக வளர்க்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த மாட்டுப் பொங்கல் ஒரு வரப்பிரசாதமாகவே அமைகிறது. இந்த ஆண்டு மாட்டுப் பொங்கல் ஜனவரி மாதம் 14ஆம் தேதியான வெள்ளிக்கிழமை கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்றைய தினத்தில் கிராம மக்கள் மாடுகளை குளிக்க வைத்து அதன் கொம்புகளுக்கு அழகாக வண்ணம் தீட்டி மாலைகள் அணிவித்து மாட்டு தொழுவத்தை சுத்தம் செய்து கோலமிட்டு அங்கு பொங்கல் இடுவார்கள். பொங்கல் அன்று சுண்டல், பழங்கள் போன்றவற்றை மாட்டிற்கு படைத்து வழிபடுவார்கள். மாட்டிற்கு சர்க்கரை பொங்கலுடன் சுத்தமான வெல்லம் கலந்த அரிசி, வாழைப்பழங்களை சாப்பிட கொடுத்து அதனை மகிழ்ச்சிப்படுத்துவார்கள். மாட்டுப் பொங்கல் எப்போது வைக்க வேண்டும் என்று சொன்னால் காலை 9:11 மணி முதல், அதாவது 9 மணி 11 மணி துளி வரை, அடுத்ததாக 10:20 மணி வரை நீங்கள் தாராளமாக மாட்டுப் பொங்கல் வைக்கலாம். பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை இந்த மாட்டுப் பொங்கல் இட்டால் மாபெரும் சிறப்பாகும். மாலை நேரம் என்று சொன்னால் மாலை 6 மணிக்கு மேல் அழகாக மாடுகளுக்கு பொங்கலிடலாம். வீட்டில் மாடு இல்லாதவர்களும் மாடு இருப்பவர்களும் இந்த நாளில் வீட்டில் முன்னோர்களை வழிபடுவது சிறப்பு. இந்த நாளில் தான் முன்னோர்களுக்கு வேட்டி, புடவை, துண்டு ஆகியவற்றை வாங்கி வைத்து பலவிதமான காய்கறிகள் கலந்து சமைத்தோ அல்லது முன்னோர்கள் பிடித்த உணவுகளை படைத்தோ வழிபடலாம். முன்னோர்களுக்கு படைத்த உடைகளை யாருக்காவது தானமாக அளிக்கலாம். இந்த நாளில் யாராவது 2 பேருக்காவது அன்னதானம் வழங்குவது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை தரும், லட்சுமி கடாட்சத்தையும் தரும். அருகில் உள்ள கோசாலைக்கு சென்று அங்குள்ள மாடுகளுக்கு கீரை, புல் போன்றவற்றை சாப்பிடுவதற்கு கொடுப்பது நல்லது. மாலையில் அருகில் உள்ள பரம்பூர் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று நந்தி தேவரை வழிபடுவது சிறப்பு. நந்தி பகவானுக்கு அருகம்புல் சாற்றி விளக்கேற்றி வழிபடலாம். நந்தி பகவானுக்குரிய மந்திரங்கள் நந்தி பகவான் 108 போற்றி துதிகளை சொல்லி வழிபடலாம். முக்கியமாக இந்த பிரதோஷத்துடன் வந்திருக்கக்கூடிய இந்த மாட்டுப் பொங்கலானது மாபெரும் சிறப்பு மிக்கதாகும். இந்த மாட்டுப் பொங்கல் என்று மாடுகளுக்கு சிறப்பிக்கும் வகையில் அதற்கு இணையானவர் தான் நம்முடைய நந்தி தேவர். நந்திகளுக்கும் சிறப்பிக்கும் வகையில் இந்த 2 நாளும் ஒன்றாக அமைந்திருப்பது சிறப்பிலும் மாபெரும் சிறப்பாகும். குறிப்பாக இந்த ஆண்டு மாற்றுப் பொங்கல் அன்று பிரதோஷம் வந்திருப்பது சிவபெருமானின் அருள் கிடைக்கும். முக்கியமாக கூடுதல் சிறப்பானதாகும் இந்த இரண்டு ஒன்றாக இருப்பது. சிவ வழிபாட்டிற்கும் நந்திய வழிபாட்டிற்கும் உரிய பிரதோஷ விரதம் மாட்டு பொங்கல் தினத்திலும் சுக்கிரன் மற்றும் மகாலட்சுமிக்குரிய வெள்ளிக்கிழமையிலும் இருந்து வருவது மாபெரும் சிறப்பம்சமாகவே இன்றளவு பார்க்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக இந்த ஜனவரி 14ஆம் தேதியான இன்று இந்த மாட்டுப் பொங்கல் மாபெரும் சிறப்பு மிக்கது. பாரம்பரிய முறையில் 10 மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். முக்கியமாக இதை உங்களின் தோழன், அதாவது முக்கியமாக அனைவர்களுக்கும் உங்கள் தோழனாக நான் கூறுகிறேன். முக்கியமாக இந்த ஆண்டு ஜனவரி 16ஆம் தேதி மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இது வெறும் விலங்குகளுக்கான விழா மட்டுமல்ல, அது மனித உழைப்போடு பின்னி பிணைந்த ஒரு உன்னத உறவின் கொண்டாட்டம். இதோடு பாரம்பரிய முறையில் முக்கியமாக அனைத்திலும் கொண்டாட வேண்டும். முக்கியம் அனைத்தும் முக்கிய மாட்டுப் பொங்கல் இயந்திர உலகத்திலும் இயற்கையின் பலமாய் திகழும் அதிசயம், மண்ணின் வளத்தை மாற்றாமல் காக்கும் மாண்பினை ஓம். அதாவது பசுமை மாறாத இந்த தினத்தில் முக்கியமாக மாட்டு பொங்கல் அன்று மாடுகளை சுத்தபத்தமாக குளிக்கச் செய்து அவைகளுக்கு என்ன குறை இருந்தாலும் அதனை தீர்க்கப்பட்டு ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு விழாவாக இந்த மாட்டு பொங்கல் கொண்டாட வேண்டும். முக்கியமாக மாட்டு பொங்கல் என்று சொன்னால் உடனடியாக அனைத்து விவசாயிகளும் மாபெரும் கொண்டாடுவார்கள். குறிப்பாக இந்த நாட்களில் வழிபாடு செய்ய வேண்டும். மாடு என்ற சொல்லுக்கு தமிழில் செல்வம் என்று பொருள். தற்காலத்தில் இயந்திரங்கள் வந்தாலும் அன்று கிணறிலிருந்து நீர் இறைக்க, மண்ணை சமன் செய்ய என அனைத்து பணிகளும் மாடுகள் தானே ஆதாரமாக இருந்தது நமக்கு அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக விவசாயம் என்பது ஒரு தொழில். ஆனால் ஒரு விவசாயிக்கு அதுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் தோழனோடு தோள் நின்று தன் வியர்வையை இரத்தமாய் சிந்தி நமக்கு உணவளிக்கும் அந்த வாயில்லா ஜீவன்களை போற்றும் நாள்தான் மாட்டுப் பொங்கல். இயந்திரங்கள் இல்லாத காலத்தை நினைத்து பாருங்கள். சுட்டெரிக்கும் வெயிலில் கரடுமுரடான நிலத்தில் கல்லையும் முள்ளையும் பொருட்படுத்தாமல் உழவன் நிலத்தை உழும்போது அவனுக்கு முன்னே பாரத்தை சுமந்து நடந்தவை நம் மாடுகள். கிணற்றிலிருந்து நீரிறைக்க, விளைந்த தானியத்தை பிரித்தெடுக்க என எத்தனை நாள் முழுவதும் உழவனுக்காகவே அர்ப்பணித்த அந்த ஜீவன்களை தமிழ் மரபு செல்வம் என்று அழைத்தது மிகையல்லை. இந்த டிராக்டர்கள் வந்திருக்கலாம், ஆனால் அந்த உயிரோட்டமான உயிர்ப்பிற்கு ஈடாகாது. சங்க இலக்கியமான கலித்தொகையில் நம் முன்னோர்கள் காளைகளை எவ்வளவு நேசித்தார்கள் என்பது பதிவில் உள்ளது. புழுதியை கிளப்பி திமிழ் பெருத்த காளைகள் சீறி வரும்போது அதனை தழுவீர் வீரன் காளையின் ஆன்மாவோடு கலக்கிறான். மலைபடும் கடம், பட்டினம் பாலை, சிலப்பதிகாரம் என தமிழ் இலக்கிய நெடிலும் மயிலை காளை, கருப்பு காளை, காரான் பசு என பல பெயர்கள் நம் மாடுகள் வலம் வருகின்றன. அவை வெறும் விலங்குகள் அல்ல, போர்க்களம் புகும் வீரர்களுக்கு இணையான மிடுக்கு கொண்டவை என போற்றப்படுகிறது. வருடம் முழுவதும் உழவனுக்காக உழைக்கும் அந்த தோழர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை நாம் செய்யும் நன்றிக்கடன் இது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.